காதலியால் மறைந்த கொக்கின் கால். ஒரு கிராமத்தில் பண்ணையார் மாலை வேளையில் உலாவச் சென்றார். அப்பொழுது ஒரு கொக்கை வேட்டை நாய் பிடித்து வந்தது. அதை சமையல்காரனிடம் கொடுத்து இரவு சமைத்து வைக்குமாறு கூறினார் பண்ணையார். சமையல் செய்து கொண்டிருந்த போது சமையல்காரனின் காதலி வந்து சமையல் வாசனையை அறிந்து அதில் தனக்கு ஒரு காலை தருமாறு கேட்டாள். அவன் முடியாது என மறுத்தான். அவளோ விடாப்பிடியாக தர வேண்டும் என்று வற்புறுத்தினாள். காதலியின் கோபத்துக்கு அஞ்சி ஒரு காலை அவளிடம் கொடுத்து விட்டான் சமையல்காரன். இரவு உணவு வேளையில் நண்பரோடு பண்ணையார் மிகவும் ரசித்து சாப்பிட்டார். அப்போது கொக்கின் ஒரு கால் மட்டும் இருப்பதை கவனித்த பண்ணையார், எங்கே இன்னொரு கால் என்று கேட்டார். அவன் உண்மையைக் கூற பயந்து, முதலாளி, கொக்குக்கு ஒரு கால் தானே என்று கூறினான். பண்ணையார் கோபத்தோடு, நான் கொக்கை பார்க்காதவன் என்று நினைத்தாயா என்று கேட்டார். முதலாளி, நான் உண்மையைத்தான் கூறுகிறேன். வேண்டுமானால் உங்களுக்கு நேரிலேயே காட்டுகிறேன் என்றான் சமையல்காரன். சரி, நாளைக்கு நீ ஒரு கால்தான் என்பதைக் காட்டாவிடில் உனக்கு சரியான தண்டனை கிடைக்கும் என்றார் பண்ணையார். மறுநாள் பண்ணையாரும் சமையல்காரனும் ஒரு குளத்துக்கு அருகில் சென்றனர். சமையல்காரனுக்கு பயம் அதிகரித்தது. அங்கே கொக்கின் கூட்டம் வழக்கப்படி ஒரு காலை மடக்கி வைத்து தூங்கிக் கொண்டிருந்தன. அவற்றைக் கண்ட சமையல்காரன் மகிழ்ச்சியோடு, முதலாளி, பாருங்கள், அவற்றிற்கு ஒவ்வொரு கால்தானே இருக்கிறது என்று கூறினான். பொறு, அவற்றிற்கு இரண்டு கால்கள் இருப்பதைக் காட்டுகிறேன் என்று கூறி ஓ ஓ என்று சத்தமிட்டார் பண்ணையார். விழித்துக் கொண்ட கொக்குகள் இரண்டு கால்களாலும் சிறிது தொலைவு ஓடி உடனே பறக்கத் தொடங்கின. இப்போது என்ன சொல்லுகிறாய், திருட்டுப் பயலே என்றார் கோபத்தோடு பண்ணையார். திகைத்துப் போயிருந்த சமையல்காரன், முதலாளி, நேற்று இரவும் நீங்கள் ஓ ஓ என்று கத்தியிருந்தால் அதற்கும் இன்னொரு கால் வந்திருக்குமோ என்னவோ என்றான்.